Bihar முதலமைச்சராக நிதிஷ்குமார் வரும் வியாழக்கிழமை பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் அமைச்சரவையில் பாஜகவுக்கு ஐக்கிய ஜனதா தளத்தை விட அதிக இடங்கள் ஒதுக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
243 தொகுதிகளை கொண்ட Bihar சட்டமன்றத்திற்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கையில் ஐக்கிய ஜனதாதளம் பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி 202 தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்தது. தேர்தல் முடிவுகள் வெளியாகி 2 நாட்களான நிலையில் முதலமைச்சர் பதவியேற்பு குறித்து தகவல் வெளியாகாததால் யார் என்பதை தேர்வு செய்வதில் இழுபறி நிலவுவதாக கருதப்பட்டது. நிதிஷின் கட்சியை விட பாஜக அதிக தொகுதிகளில் வென்றதும் சந்தேகத்தை எழுப்பியது. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் Bihar முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் இறுதி செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி நிதிஷ்குமாரே மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் அமைச்சரவையில் பாஜகவுக்கு முக்கியத்துவம் வழங்க முடிவு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி அமைச்சரவையில் பாஜகவிற்கு 16 துறைகளும் ஐக்கிய ஜனதாதளத்திற்கு 14 துறைகளும் ஒதுக்க முடிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் தொடர்ந்து பல தேர்தல்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் கட்சிக்கு 3 அமைச்சர் பதவிகளும், ஜித்தன் ராம் மஞ்சியின் இந்துஸ்தானி ஆவாம் மோர்ச்சா மற்றும் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சிகளுக்கு தலா ஒரு அமைச்சர் பதவியும் வழங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையின் போது ஒப்புக்கொண்டது போல பாஜக மற்றும் சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவி ஒதுக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே Bihar ஆளுநர் ஆரிஃப் முகமது கானை நேரில் சந்தித்து ஆட்சியை கலைப்பதற்கான பரிந்துரை கடிதத்தையும் அதனைத் தொடர்ந்து புதிய அரசை உரிமை கோரும் கடிதத்தையும் விரைவில் நிதிஷ்குமார் வழங்க உள்ளதும் உறுதியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியின் பணி சூழல்களை பொறுத்து வரும் வியாழக்கிழமைக்குள் புதிய முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தேர்தல்களில் வானத்தையே வில்லாக வளைப்பார் என்று கூறப்பட்ட பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி போட்டியிட்ட 239 தொகுதிகளில் 98% வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தது தெரியவந்துள்ளது. முடிவுகளை முன்கூட்டியே கணித்ததால்தான் பிரசாந்த் கிஷோர் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் பேசப்படுகிறது.